மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் புவனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர் கே சிவலட்சுமி பேசுறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா தமிழ் வருடங்கள்ல வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம் மகரத்திலிருந்து மிதுனம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பிறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயம்லாம் நல்ல நல்ல நெத எல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு அவர்தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தாதான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு மந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த மாதந்தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாம் ஏன்னா மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மகாலய அமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யல முன்னோர்களை வழங்கினாலும் எந்த நாட்களில் வழங்குவது நமக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின்ட்டு இருக்காங்க இந்த மாதம் கோள்களின் கோச்சார நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம் விட வழிபாடு இந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலையன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் வக்ரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவரும் வக்ரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்கரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை பதினோராம் தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினைஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்தி ரெண்டு குரு பக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சா நிலையால் பன்னிர ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நமக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் பதிமூணாம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து இருக்கிறது கிடையாது நம்ம கிட்ட இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டேயும் அன்பு அதே போல் உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்ரவாரையில் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானே அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து தான் வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசிர்வாதம் வாங்கிக்கணும் யார்கிட்டையுமே அன்றைக்கி வந்து ஏதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளஸிங்ஸை வாங்கிக்கோங்க பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாட்டுப்பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க பசுமாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுதா தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு ஏன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து ச சிறப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்கள்ல ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்யுங்க அவ்வளவும் நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக குறைத்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்துலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பயோ நான் சொல்லியிருப்பேன் அன்னதானம்லாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட மேலே ஒரு சில்லறை பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த மாட்டுப்பொங்கல் வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோ சகோதரருடைய நலனுக்கு வந்து நீங்க இறைவனுடன் வந்து அந்த பிரார்த்தனை செய்திக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு விருந்து கொடுக்கலாம் அதே போல் சகோதரர்களும் பெண்களுக்கு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர் பரிசாக வாங்குங்க நீங்க எவ்வளோ வந்து நீங்க வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய நிலையில் இருந்தால் கூட உங்களால முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்னதான் அவங்க புகுந்த வீட்டில் வசதியா இருந்தாலும் அந்த தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எப்பவும் உடன்பிறப்புகளின் நம்ம சந்தோஷமா வச்சுக்கும் போது உடன்பிறப்புகள் நம்மளுக்காக வந்து இறைவனுடன் அவங்க வந்து பிரார்த்தனை செய்து நம்மளுக்கு வழிபடும் போதும் நம்ம நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா மனைவியும் சரி அதே போல நம்மளுக்கு தாய் தகப்பனும் சரி உடன் சரி இந்த பிறவில வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால எந்த காலத்திலையுமே உறவுகளை பேணி காப்பு ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து நம்ம பேணி காக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு தொழிலும் சிறக்கும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பா இருக்கும் ஏன்னா காலச்சக்கரத்தின் நாலாம் இடமே அதான் அங்கிருந்து சந்திரன் பார்த்து தான் பார்ப்பார் என்னைக்குமே நம்மளுக்கு என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது நிறைய பதவிகளை சொல்லிட்டு வர ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தால் உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம் அதனால் பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும்பொழுது நம்ம என்ன தான் அவங்க மேலே ஒரு கோபம் கோபம்லாம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துருங்க உங்கள் மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்ல அந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பணிகளை காண ராசி அதிபதி மூணு நாலு என்ற இடங்கள்ல பண்ணிக்கு போகிறாரு இந்த மாதம் எட்டாம் தேதி மிதனத்திற்கு வக்ரநேஷ் என்று அடைய போகிறார் அப்போ இது வரைக்கும் ஏதோ ஒரு குழப்பம் ஒரு தெளிவில்லாம இருந்தா கூட இந்த காலகட்டம் நம்ம இதை செய்தே முடிக்கணும் அப்படின்ற ஒரு தைரியம் தன்னம்பிக்கை உத்வேகம் இதெல்லாம் சிறப்பாக வந்துடும் தொழில் நல்லா அருமையாக இருக்கும் இது வரைக்கும் வந்து நிறைய ஒரு ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் அந்த ஸ்ட தலைகளை தாண்டி சாதிப்பீங்க அது அரசு துறையாக இருந்தாலும் தனியார் துறையாக இருந்தாலும் நல்ல ஒரு தொழிலில் ஊதிய உயிருடன் கூடிய உத்தியோக உயர்வு உண்டு ஏன்னா சனியும் சுக்கிரனும் நமக்கு பதினொன்று என்று லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்றில் இருக்காருனா அப்போ தொழில் இருக்குது தொழிலால் வருமானம் இருக்குதுன்னு சொல்லலாம் தொழிலில் போடக்கூடிய புதிய முயற்சிகளெலாம் இந்த காலகட்டம் அவங்களுக்கு சிறப்பான வெற்றியை தரும் ஏன்னா புதனம் பொய்யும் உங்களுக்கு தொழில்ஸ்தானத்தில் அமர்ந்துருவார் கூடவே சூரியனை வந்து அமர்ந்துருவார் இந்த காலகட்டம் யூக வணிகம் அதிர்ஷ்டம் ரேஸ் லாட்ரி சீட்டாட்டம் கேம்பிளிங் கேசினோ அப்படின்னு ஒரு அதிர்ஷ்டம் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் அறிவை யூஸ் பண்ணுற தொழிலாக இருந்தாலும் கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷன் மார்க்கெட்டிங்கு டிஜிட்டல் ஒர்க்கு அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த ஃபீல்டாக இருந்தாலும் அந்த தொழில்நுட்பம் நிறைந்த தொ ஃபீல்டுலாம் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதில் வந்து பிரயாணங்கள் உண்டு பிரயாணங்களால் வெற்றி உண்டு வெளியூர் வேலை வாய்ப்பு இது வரைக்கும் வெளிநாட்டு வேலைக்காக காத்து கொண்டு இருந்தோம் கிடைக்கவே இல்லைன்னு அவங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் அந்த வெளிநாட்டு வேலை பாஸ்போர்ட் விசாலாம் வந்து சேர்றது நல்ல ஒரு மனம் ஒரு நிறைந்த ஒரு ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வோடு அவனுக்கு அந்த வேலைகள்லாம் கிடைப்பது அதெல்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மாணவர்களுக்கு கல்வி ரொம்ப அருமையாக இருக்கும் அவங்க நினச்சதை சாதிப்பாங்க ஊக்கமுடன் உங்கள் எஃபர்ட்டை போடுங்க நல்ல திறமையாக நல்ல ஒரு ஆர்வமாக நல்லா இந்த காலகட்டம்லாம் படிக்கிறதுலாம் ஒரு தடவை படித்தாலே மத மனசில் பதிகிற மாதிரி அவ்வளோ வந்து ஒரு சிறப்பாக இருக்கும் காம்படேட்டிவ் எக்ஸாமாக இருக்கட்டும் ஒரு தொழிலுக்காக ஒரு எக்ஸாம் எழுதணும் ப்ரொமோஷனு அதுவும் சிறப்பாக இருக்கும் நீங்கள் நீட்டு நாங்கள் வந்து நாட்டாக அந்த எக்ஸாம்லாம் எழுதுகிறோம் அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்றவங்களுக்கு இல்லை அரசு துறையில் தேர்வு எழுதுகின்றவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப அருமை நல்லா முயற்சி பண்ணி பண்ணிங்கன்னா வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது திரும்ப பாக்கியும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக அமையும் எதிர்பார்க்காத நேரத்தில் இது மிக்க வந்து செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னவங்க கூட இப்போ எதிர்பார்க்காம திடீர்னு ஒரு கல்யாண விஷயத்துக்கு விசேஷத்துக்கு போவாங்க அங்கே பொண்ணை பார்த்துருவாங்க டக்குன்னு பிடிச்சிரும் உடனே வந்து அண்ணலும் நோக்கினா அவளும் நோக்கினாலும்னு கல்யாணம் பண்ணி கெட்டி மட்டும்னு கொட்ட வேண்டியது தான் திருமண பாக்கியத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்குது இல்லை முதல் வாழ்க்கை எனக்கு பிரச்சனையாக இருந்ததுங்க அப்படின்றவங்கெலாம் இரண்டாவது திருமணம் வந்து ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய பாக்கியம் நல்லாயிருக்கு இது வரைக்கும் கர்மம் செய்ய புத்திரம் இல்லை அப்படின்றவங்கெலாம் இந்த காலகட்டம் நல்ல புத்திர பாக்கியமும் ரொம்ப அருமை அதற்கான ஒரு வைத்தியங்கள்லாம் பார்க்குறதுனா இந்த காலகட்டம் உண்டு எல்லாத்தையும் செய்யக்கூடிய புதிய முயற்சிகள் உங்களுடைய புதிய முயற்சிகள் உங்களுடைய எண்ணங்கள் அவங்க சிந்தனைகள் இதெல்லாம் வந்து உங்களுடைய நீண்ட நாள் அந்த திட்டங்கள்லாம் இப்போ செயல்படுத்தி அதில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அருமையாக இருக்குது என்ன உழைப்பும் உங்களுடைய முயற்சியும் கூடுதலாக தேவை ஒரு இதில் முடியாது ஒரு ரெண்டு மூணு தடவை மட்டும் போகணுன்றது தான் இங்கே கிரகங்களை சுட்டி காட்டுது அப்படின்னு வந்து சொல்லலாம் மற்றபடி மேஷத்துக்கு அருமையான காலகட்டம் அனைத்து விதமான சுப நிகழ்வுகள் சுப பேச்சுவார்த்தைகள் வீடு கட்டி பாதிலே நின்றதுனாலும் சிறப்பாக அந்த பணிகள் தொடர்ந்து அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பது சுக்கரணும் மாதப்பிருப்பது அப்படி பணில் உச்சமாயிடுவார் அப்போ செலவுகளை திட்டமிட்டு கொள்ளுங்கள் எல்லாமே சுப செலவுகளாக வச்சுக்கோங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பிள்ளைங்களுக்கான ஒரு கல்யாண அமைப்புக்கு திட்டம் அப்படின்னு ஃபிக்ஸட்லாம் போட்டுக்கோங்க இல்லையா அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸட் போட்டுக்கிறது இல்லை உங்கள் எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு ஃபிக்சர் போட்டுக்குவது அந்த மாதிரி போடுவது அதே போல் சுப விரை இந்த காலகட்டெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் கொஞ்சம் அனிமிக்காக நம்ம காணப்படுவோம் காத்திரத்தின் உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனம் தேவை மனைவிக்காக நான் அதை செஞ்சேன் என் மனைவிக்காக இந்த செலவுகளை செஞ்சேன் அவங்களுக்கு செலவு செய்து மன மகிழ்வை பார்ப்பது எதிர்பார்க்காத நேரத்தில் நம்மளுக்கு நல்ல சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடப்புது சுப விரயங்கள்னு சொல்லியாச்சு இதே வயதில் மூத்தவெலாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏற்றாற்போல் ஒரு தொழில் செய்து அதுக்கான ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கிறது அதே போல் நீர்வழி பிரயாணங்கள்லாம் போனோம்னா கொஞ்சம் கவனமாக இருங்க எதிர்பாரங்களிடம் இந்த காலகட்டம் கொஞ்சம் தசாபுதி சிறப்பு இல்லாததுலாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து திடீர்னு கொடுத்து செலவு பண்ணிட்டோம் நம்ம தசாபுதி சிறப்பு இல்லாத போது அன்வான்டாக நம்ம செலவு பண்ணுவோம் இல்லையா ஒரு தேவையில்லாத செலவினங்கள் பெண் வகையில் ஏற்படும் அதை மட்டும் நாங்கள் கொஞ்சம் வந்து கவனமாக பார்த்துக்கணும் மற்றபடி ஒரு லவ் பண்ணுறோம் அந்த திருமணத்தை இந்த போய் எங்கள் வீட்டில் சொல்லாமா சம்மதம் கிடைக்குமான்றக்கெலாம் தாராளமாக சொல்லி குடும்ப சம்மதத்தோட பேச்சு நம்ம பே நம்மளுக்கு வந்து இந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக பேசி முடிக்கலாம் காதல்னா அடுத்த கட்டத்திற்கு திருமணம் என்ற மந்தத்துக்குள் இணையக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்குது வழக்கிலருந்து வழக்கு சார்ந்த விஷயங்கள்லேருந்து வெளிவருவதற்கு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் சுக்கரன் உச்சம் அப்போ பார்த்துக்கோங்க ஏழாம் மதிப்பு உச்ச ஆகிட்டார் களத்திறத்து வழி அவங்க ஏதாவது வந்து ஒரு தொழில் பண்ணணும் செய்யணும் அப்படின்னாலும் அவங்களுக்கும் ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் அமைவதெல்லாம் இப்போ அந்த காலகட்டம் அருமையாகவே இருக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருந்தால் தசாபுத்தி சிறப்பு இல்லாதவர்கள் மட்டும் பணம் வாங்கல் கொஞ்சம் வாய் வார்த்தையில் அதே போல் நம்ம வந்து கோவத்தில் புது நபர்கள் இப்போ திடீர்னு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உண்டாகிறாங்க அப்படின்றதே ஒரு பெண் நண்பர்கள் அவங்க கிட்ட இல்லை யாரோ ஒரு கவர்ச்சிகரமாக பேசி என்கிட்ட வந்து பணத்தை வாங்கி அவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த விஷயங்களில் மட்டும் கவனமாருங்க மற்றபடி அனைத்துமே சுபமான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத மாதிரி நல்ல அருமையான பலன்கள் வந்து மேஷத்திற்கு இருக்குது தொழிலில் அந்த காலகட்டம் வந்து நல்லா வந்து முயற்சியை போடுங்க நீங்கள் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் தொழில் சார்ந்த முயற்சிகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு நல்ல விதமாக ஊடகங்களில் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கான முன்னேற்றம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மேஷம் இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா அதுக்கு ஆப்டாக உங்களுக்காக இந்த வரக்கூடிய வருடம் ஏழரை சனி வருதுன்னு பயம் இல்லாமல் உங்கள் தொழில் வெளியூர் வேலைவாய்ப்புன்னு சொல்லிட்டேன் நல்லா கிடைக்கும் அந்த மாதிரி மாறுதல்கள் கிடச்சா நல்லா ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒற்றமை காணலாம் ஏன்னா தொழிலுக்காக ரொம்ப நேரம் பிரயாணம் பண்ணோம் செஞ்சோம் போனோம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கான பொருளாதார வரையும் வந்து இங்கே மட்டுப்படும் சுக்கரன் உச்சமாயிட்டால் உடனே நீங்கள் ஜாலியாக இருக்கணும் நம்ம ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும் அதுக்காக செலவு பண்ணணும் அந்த தாத்பரியம் கிடையாது நிறைய முகமே தெரியாதவங்க கஷ்டப்படுறாங்க திடீர்னு போகிறோம் நிறைய இருக்குது அப்படின்னா ட்ரஸ்ட்டு நிறைய ட்ரஸ்ட்டு ஈடுபாடு வேணும் சுக்கரன் உச்சமானாலே அனைத்து உயிர்களிடமும் மனசு செஞ்சு இந்த காலகட்டம் நீ எதுவும் மற்றவங்கள்ட எதிர்பாராத மகிழ்வித்து மகிழ் அதுதான் வந்து நம்ம த தாத்பரிய சுக்கரெல்லாம் உச்சமான அப்போ இயங்கும் சக்தி ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்போ நிறைய இயங்குங்க உழைங்க உழைப்பு விரயமாக போனால் பயப்படாதீங்க அந்த விரயம் போகக்கூடிய உழைப்பு உங்களுக்கான வருமானத்தை சிறப்பாக ஈட்டி தரும் அப்படின்னு தான் கிரகங்கள் சொல்லுது இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னா சுக்கரனை தான் வழிபடணும் சுக்கரனுடைய அம்சமாகவே இருக்கிறது இந்த காமாட்சி அம்மாள் தான் அப்படி இல்லை அப்படின்னா அலங்கரிக்கப்பட்ட அம்பாள் உங்களுக்கு ஆனால் படங்களை ரொம்ப சிறப்பாகவே தரப்புகிறாங்க அம்பாள் வழிபாடு இந்த மாதம் வச்சுக்கோங்க வைக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் லலிதா மிகை திரும்பியோ லலிதா அம்பிகை படத்தை டவுன்லோட் பண்ணாலும் சரி இல்லை காமாட்சி அம்மன் படத்தை வழிபடனாலும் சொல்லி இல்லை உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அம்மான விடும்போது வெள்ளிக்கிழமையில் வழிபடும்பொழுது இல்லை ஞாயிற்றுக்கிழமையில் வழிபடும்போது உங்களுக்கு ரொம்ப அருமையான பலன்களை வந்து கைமேல் காணலாம் எல்லாமே தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு குழந்தை பாக்கியம் ஒரு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் டிஜிட்டலில் டிவி வாங்கிறது ஒரு என்ன சொல்கிறது ஃபோன் வாங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நவீன சாதனங்கள் உபயோகப் பொருட்கள் ஃப்ரிட்ஜு இதெல்லாம் இப்போ நான் பொங்கல் பண்டிகை வருது இல்லையா அதில் வாங்கக்கூடிய வாய்ப்பு செலவினங்கள் பண்டிகை கால செலவுகள்லாம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கும் அது ரொம்ப மனதுக்கு வந்து ஒரு மகிழ்வை தருவதாகவே இருக்கும் மேஷ ராசி மேஷ லக்னக்காரன் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் வண்டியில் போகும்போது ஹெல்மெட் இல்லாமல் போங்க உடன் பிறந்தவர்கள் நெருங்கிய பந்துக்கள் கிட்ட கோபம் காட்டாதீங்க எல்லோரையுமே வந்து கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப கவனம் இரவு நேர பயணங்களில் பயணங்களில் கூடுதல் விழிப்புணர்வு இருப்பது மிகவும் அவசியம் இதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க மேஷ ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று எளிய வழிபாடுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா தைய அமாவாசை சப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையே எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தைய அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையன்று தை அமாவாசை அன்றுக்கு நீத்தார் கிழமை பித்தர்களுக்கான காரியம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சில வீட்டில் எல்ல இருந்து தண்ணீரை இணைப்பாங்க இல்ல வசதி இருந்துன்னா ஐயரை கூப்பி வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போறோம்னா படையிலிட்டு வழிபடுவோம் காலையில நம்மளுக்கு நீத்தார் கடமைக்கான இந்த படையிலிட்ட வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோட வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் முக்கியமா செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமா செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் இருந்துலாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்கள் யார் வந்து அந்த அமாவாசை விரதம் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடாமல் இருக்கணும் அதற்கப்புறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்கள் எவ்வளோ கவலை வெற்றிக்கனியான எலுமிச்சம்பளத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு நிலையான வருமா ஒரு தொழில் எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரதசப்தமி கை இருபத்ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று வருது அது சூரியனுக்கே ஒரே ஒரு சிறப்பானால் அன்றைய தினம் வந்து நம்ம இருந்த சூரியனை வந்து சிகப்பு மண் கொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது கோதுமையிலான ப பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு நீர் வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானை அன்று மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் திம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய முழு இயக்கத்துக்கும் அவர் தான் சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொல்ல ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்திலையும் சிறப்பாக இருக்கிறது காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் போது குடும்பத்தோடு வழிபடுங்க சூரிய பகவானை எப்பயும் தினந்தோறும் வழிபடும்பொழுது அவர் எழு எட்டு கூறியவர் ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய கதசத்தமி நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நமக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனை முறை வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலேருந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகன யோக வசதி அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துல அந்த நட்சத்திரம் அப்போ எப்படி வந்து நம்ம சிறப்பாக நம்ம வாழ்நாளில் வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சுகம் எதுவாக இருந்தாலும் நம்ம மனதளவு சந்தோஷமா இருக்கிறோமாற இடத்தையும் குறிக்கக்கூடியதுதான் அப்படியே இதெல்லாம் முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல் சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோவம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறஞ்சிரும் நமக்கு அப்படியே ஒரு சாத்தமாக நம்ம அதே போல் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடும் சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமணத்தலையை நீக்கி கொடுப்பார் செல்வ செழிப்பாக குணமா அப்படின்றவங்க எல்லாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப முடியலம்மா உடம்பு வந்து நீந்த நாளாக ஒரு பிணியில கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோய்னா ரெண்டு நாளில் வந்துட்டு போவது பிணின்னா நீண்ட நாளாக ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறது அவங்களாம் விபூதியை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு வரும்போது இல்லை அது ஒரு சிட்டியை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நமக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக ஆகுது அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுரலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க்க நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அமைக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் ஆஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்